சென்னை உயர்நீதிமன்றம் கந்தக்கோட்டம் முத்துக்குமார சுவாமி கோவில் நிலத்தில் வணிக வளாகம் கட்ட தடை கோரி தமிழக அரசும் அறநிலையத்துறையும் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சென்னை கந்தக்கோட்டம் முத்துக்குமார சுவாமி கோவிலுக்கு சொந்தமான இடங்களில் கோவில் நிதியில் வணிக வளாகங்களும் குடியிருப்புகளும் கட்ட தடை விதிக்க கோரி வில்லிவாக்கத்தை சேர்ந்த ஏ.பி. பழனி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி அருள்முருகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர் தரப்பில் கோவில் நிதியை பயன்படுத்தி வணிக வளாகங்கள் கட்டக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளை உணவு வழங்கும் திட்டத்திற்கு நிர்வாக அனுமதி அளித்து தமிழக அரசு ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் சென்னை மாநகராட்சியில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்களுக்கு காலை, மதியம், இரவு என 3 வேளைகளிலும் இலவச உணவு வழங்கும் திட்டத்திற்கு நிர்வாகம் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக உணவளிக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும், தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளை உணவு வழங்கும் திட்டத்திற்கு 186.94 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தலைமை செயலகத்தில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பின் நிதித்துறை அமைச்சர் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்குவது குறித்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் தற்பொழுது அதற்கான அனுமதி அளித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அதிகாரிகளுடன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநகராட்சி, நெடுஞ்சாலை, குடிநீர் வழங்கல், மின்வாரியம் உள்ளிட்ட துறை அதிகாரிகளுடன் உதயநிதி ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மழையால் பழுதடையும் சாலைகளை உடனுக்குடன் சரி செய்ய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மின்சார பெட்டிகள், கேபிள்கள் முறையாக பராமரிக்கவும் அதிகாரிகளுக்கு துணை முதலமைச்சர் அறிவுறுத்தினார். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையிலிருந்து சிவகிரி வரை செல்லக்கூடிய அரசு பேருந்தில் மழைநீர் பேருந்துக்குள்ளேயே விழுந்ததால் பயணிகள் குடைபிடித்துக் கொண்டு பயணம் செய்தனர். கடந்த சில நாட்களாகவே ஈரோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. இதன் ஆறுகளில், வாய்க்கால்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை, அரச்சலூர் ஆகிய பகுதிகளில் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக சென்னிமலையிலிருந்து சிவகிரி வரை செல்லக்கூடிய 10 என்று கூறக்கூடிய அரசு பேருந்தில் மழைநீர் உள்ளே விழுந்ததால் அதில் பயணம் செய்த பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். மேலும் பயணிகள் அமரும் சீட்டிலேயே மழைநீர் மேற்கூரையிலிருந்து கொட்டியதால் நின்று கொண்டே பயணம் செய்தனர். மேலும் ஒரு சில பயணிகள் பேருந்துக்குள்ளேயே கொடை பிடித்துக் கொண்டு பயணம் செய்தனர்.
ஈரோடு மாவட்டம் நசியனூரில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றன. இந்த முகாமில் அமைச்சர் முத்துசாமி பார்வையிட்டு பொதுமக்கள் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்த குட்டையூர் பள்ளத்தினை மாவட்ட ஆட்சியர் நேற்று ஆய்வு செய்தார். அவர் ஆய்வு செய்து அறிக்கை அளித்த பின்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
பொதுமக்களுக்கு பயன்படுகிற வகையிலே செயல்படுத்தப்பட்டிருந்தாலும் மேலும் ஒரு புதிய திட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற அந்த முகாமை ஏற்பாடு செய்து தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களிலே நடந்து வருகிறது. நம்முடைய மாவட்டத்திலே மிகச் சிறப்பாக இந்த முகாம் நடக்கிறது. இன்றைக்கு நசியனூரிலேயும் அதே போல வள்ளிபுரத்தாம்பாளையத்திலேயும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய மனுக்களை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அந்த மனுக்களுக்கு 45 நாட்களுக்குள்ளாக முடிவெடுக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் ஆய்வு செய்கிற அந்த பொறுப்பை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சரிடத்திலே தலைவர் அவர்கள் பொறுப்பெடுக்கிறார். மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நேரடியாக ஆய்வு செய்கிறார். மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே தொடர்பு கொண்டு என்னென்ன நடந்திருக்கிறது என்பதையும் அவ்வப்பொழுது ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி அதிலேயும் விசாரித்து இதையெல்லாம் வேகப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்த முகாமிலேயே பல உத்தரவுகள் கொடுக்கப்படுகிறது.
பழனி வரதமாநதி அணை முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ளதால் உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் சண்முக நதி ஆற்றின் கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்குமாறு பொதுப்பணித்துறை வேண்டுகோள் விடுத்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலாறு அணை, பொருந்தலாறு அணை, வரதமாநதி என குதிரையாறு அணை 3 அணைகள் உள்ளது. கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள பகுதிகளில் மழை பெய்து வருவதால் பழனியை சுற்றியுள்ள அணைகள் நிரம்பி வழிகிறது. இந்நிலையில் பழனி வட்டம் மேற்கு ஆயக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள வரதமாநதி அணையின் நீர்மட்டம் மொத்த கொள்ளளவான 66 அடியை எட்டியுள்ளது. 128 கன அடி நீர் வந்து கொண்டுள்ளது. அணைக்கான நீர்வரத்து முழுவதும் உபரி நீராக வெளியேற்றம் செய்யப்படுகிறது. மழை விட்டதால் சாலைகள் முழுவதும் நெல்லை உலர வைக்கும் பணியில் விவசாயிகள் மும்முரமாக ஈடுபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டன. மேலும் பல்வேறு நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் தேக்கம் அடைந்தன. இதனால் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் அறுவடை செய்யப்பட்ட நெல்லுடன் விவசாயிகள் 10 நாட்களுக்கு மேலாக காத்திருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்ததால் நெல்மணிகள் மழையில் நனைந்து முளைக்கும் நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து காலை முதல் மழை விட்டு வெயில் அடிக்க தொடங்கியதால் சாலைகளில் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு நெல்லை கொட்டி வைத்து உலர வைக்கும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர்.
கரூர் ஊராட்சி ஒன்றிய பகுதிக்குட்பட்ட 5 ஊராட்சிகளில் 4.21 கோடி மதிப்பீட்டில் புதிய பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். கரூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆத்தூர், பூலாம்பாளையம், மண்மங்கலம், புஞ்சை, கடம்பன்குறிச்சி, நன்னியனூர், வாங்கல், குப்புச்சிப்பாளையம் உள்ளிட்ட 5 ஊராட்சிகளில் 20 இடங்களில் 4.21 கோடி மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைத்தல், சமுதாய கூடம் கட்டுதல், நாடக மேடை அமைத்தல், கழிவுநீர் வடிகால் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கான துவக்க நிகழ்ச்சி மற்றும் பகுதி நேர நியாய விலைக் கடைகள் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிகளில் கரூர் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். கடந்த 5 நாட்களுக்கு முன் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் திருமூர்த்தி மலை மீது அமைந்துள்ள பஞ்சலிங்க அருவிக்கு செல்ல உதவியாக இருந்த இரும்பு பாலம் சரிந்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி மலை மீது பஞ்சலிங்க அருவி அமைந்துள்ளது. இந்த அருவியில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் கொட்டும். திருப்பூர் மாவட்டம் மட்டுமல்லாது கோவை, திண்டுக்கல், ஈரோடு, பாலக்காடு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து விடுமுறை தினங்களில் திருமூர்த்தி அணையை சுற்றி பார்க்க வரும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அருவியில் குளித்து செல்வது வழக்கம். கடந்த 5 நாட்களுக்கு முன் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழையால் பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாலாற்றின் வழியே திருமூர்த்தி அணையை அடைந்தது. வெள்ளப்பெருக்கில் கான்கிரீட் பில்லர்கள், இரும்பு தடுப்பு கம்பிகள், இரும்பு வேலிகள் அடித்து செல்லப்பட்டது. குறிப்பாக அருவிக்கு செல்லும் பாதையில் அமைந்துள்ள இரும்பு பாலத்தின் சுவர்கள் மண்ணரிப்பால் படிக்கட்டுகளுடன் பாலம் சரிந்தது. சுற்றுலா பயணிகள் பாலத்தின் வழியாக சென்று ஆற்றை கடந்து அருவிக்கு செல்ல முடியும். இதனால் சுற்றுலா பயணிகள் அருவிக்கு செல்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. திருச்செந்தூரில் அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெற உள்ள சூரசம்ஹாரத்தை ஒட்டி சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அக்டோபர் 26இல் சென்னை, கோவை, சேலம் உள்ளிட்ட இடங்களிலிருந்து திருச்செந்தூருக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அக்டோபர் 27இல் திருச்செந்தூரிலிருந்து சென்னை, சேலம், கோவை உள்ளிட்ட இடங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். மேலும் திருச்செந்தூரிலிருந்து ஈரோடு, திருப்பூர் மற்றும் பெங்களூருவுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 28,000 கன அடியிலிருந்து 43,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகம் முழுவதும் கனமழை பெய்து வருகிறது. மேலும் தமிழகம் மற்றும் கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதிகளிலும் பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்நிலையில் கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக கிருஷ்ணராஜசாகர், கபினி அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இரண்டு அணைகளும் முழுமையாக நிரம்பியுள்ள நிலையில் அணைகளின் பாதுகாப்பு கருதி கிருஷ்ணராஜசாகர் கபினி அணையிலிருந்து வினாடிக்கு 18,900 கன அடி தண்ணீர் தமிழகத்திற்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த நீர் கர்நாடகா தமிழக எல்லையான பிலிகுண்டுலு வழியாக காவிரி ஆற்றில் கரை புரண்டு தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு வந்து கொண்டிருக்கிறது.
மலேசியாவில் நடைபெறவுள்ள ஆசியான் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி நேரில் கலந்து கொள்ள மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசியான் உச்சி மாநாடு மலேசியாவில் வரும் 26 முதல் 28 வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், பிரேசில் அதிபர் லுலா டா சில்வா உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த மாநாட்டில் பிரதமர் மோடியும் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தீபாவளி பண்டிகை காரணமாக பிரதமர் மோடியால் ஆசியான் மாநாட்டில் நேரில் கலந்து கொள்ள முடியவில்லை. இருப்பினும் காணொலி காட்சி மூலம் உரையாற்ற உள்ளார் என்று மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக விவகாரத்தில் ஒப்பந்தம் ஏற்படுவதில் இழுபறி நீடித்து வருகிறது. டொனால்டு ட்ரம்பும் தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை கூறி வருகிறார். இத்தகைய சூழலில் ட்ரம்பை நேரில் சந்திப்பதை தவிர்க்கும் விதமாக ஆசியான் மாநாட்டில் நேரில் கலந்து கொள்வதை மோடி தவிர்த்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் ஒருவர் மீது ஒருவர் மாட்டு சாணி உருண்டையால் வீசியடிக்கும் வினோத திருவிழாவில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தாளவாடி அருகே உள்ள கும்டாபுரம் கிராமத்தில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பீரேஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் தீபாவளி பண்டிகை முடிந்த பின் மூன்றாம் நாள் சாணி அடிக்கும் திருவிழா நடைபெறுவது வழக்கம். நேற்று காலை 10 மணிக்கு பீரேஸ்வரருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு விழா தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சாணியடி விளையாட்டுக்காக ஊரில் உள்ள பசுமாட்டு சாணங்கள் சேகரிக்கப்பட்டு கோவிலின் பின்புறம் குவிந்து வைக்கப்பட்டது. பின்னர் மதியம் அருகே உள்ள குளத்திலிருந்து சுவாமி அழைப்பு நிகழ்ச்சி தாரை தப்பட்டைகள் முழங்க நடைபெற்றது. சுவாமி அழைப்பு நிகழ்ச்சியின் போது குளத்திலிருந்து புல்லினால் மீசைகள் செய்து அலங்காரம் செய்யப்பட்ட ஒருவர் கழுதை மேல் அமர வைத்து கோவிலுக்கு ஊர்வலமாக ஆடிப்பாடி அழைத்து வரப்பட்டார். கோவில் கருவறையில் உள்ள பீரேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்தடைந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தேர்தல் பரபரப்பு இப்பொழுது ஆரம்பித்துவிட்டது. மாலை நேரங்களில் அரசியல் விவாதங்கள், நாள்தோறும் சுவாரஸ்யமான பரபரப்பு வாதங்கள் நடைபெற்று வருகிறது என கூறினார்.
கலை உலகிலே மின்னும் நட்சத்திரங்களில் ஒருவரான சகோதரர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி அதற்கு பிறகு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டார். கரூரிலே அவர் ஒரு 7 மணி நேரம் மக்கள் காத்திருப்பதை அதை உணர்ந்து பெருங்கூட்டம் வெள்ளமாக கூடியிருக்கிறது என்ற செய்தி அவருக்கு தகவல் சொல்லியிருக்க வேண்டும். அவருடைய வாகனம் ஒரு தெருவுக்கு போய் அடுத்த தெருவுக்கு திரும்ப முடியாது. அப்படியானால் இந்த கூட்ட நெரிசலில் ஏதாவது விபரீதம் நடந்துவிடக்கூடும் என்று அவர் யூகித்து ஒன்றை செய்திருக்கலாம். நான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் 71 தேர்தல் பிரச்சார பயணத்துக்கு போகும்போது காளிமுத்துவுக்கு சிவகாசியிலே பிரச்சாரம் செய்துவிட்டு பிறகு சங்கரன் கோயிலுக்கு வந்தார். வழி நெடுகிலும் மக்கள் ஏராளமாக வெள்ளமாக, எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளமாக இருக்கிற போது அவர் வேன் மேலே ஏறி நின்று இருபக்கமும் கரங்களை அசைத்து கொண்டு கும்பிட்டு கொண்டே வந்தார். ஆகையினால அந்த நெரிசலில் மிதிபட்டு உயிர் பலி என்கின்ற நிலைமையே ஏற்படவில்லை. அப்படி ஒரு முறையையும் கையாண்டிருக்கலாம்.
மேட்டூர் அணையில் நீர்த்திறப்பு 35,000 கன அடியிலிருந்து 45,000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. டெல்டா பாசனத்திற்கு 22,500 கன அடி 16 கண் மதகு வழியாக 22,500 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறப்பு படிப்படியாக 60,000 கன அடி வரை அதிகரிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து 45,000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என நீர்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவில் ஆகும். இந்த திருக்கோவிலில் கந்தசஷ்டி புஷ்பாஞ்சலி லட்சார்ச்சனை திருவிழா சிறப்பு நிகழ்வில் திருக்கோவில் வளாகத்தில் பிரசத்திர பூஜை சிறப்பு பூஜை திருக்கோவில் குருக்கள் மட்டும் செய்யும் பூஜை நடைபெற உள்ளது. இந்த பூஜை வெள்ளிக்கிழமை காலை முதல் ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 27 வரை தினந்தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை இந்த சிறப்பு பூஜை மூலவர் முருகப்பெருமான் முதல் அனைத்து தெய்வங்களுக்கும் செய்யப்பட உள்ளது. இந்த சிறப்பு பூஜையில் திருக்கோவில் குருக்கள் மட்டுமே பங்கு பெற்று சிறப்பு பூஜை செய்வார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் இந்த பூஜையில் இந்த ஆண்டு விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்த பூஜை நேரத்தில் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை எனவும் திருக்கோவில் இந்த நேரத்தில் மூடப்படும் என்றும் திருக்கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ஓம் சர்வநாமாம் சதாபோகமாம் பிரபந்தேமாம் ஹரிதீபமாம் சர்வஸ்வாமிமாம் பரமேஸ்வரமாம் ஓம் தாவூதமாம் ஹரிவிஜயமாம் வாஞ்சிதார்த்த நாயகமாம் குருசுகமாம் ஞானமாம் விஞ்ஞானமாம் ஏகரூபமாம் விநாயகமாம் ஓம் சிரம்புமாம் நல்லாமாம் விசாரமாம் சர்வாகிருஷ்ணமாம் க்ஷமாபரணமாம் பகவதேமாம் பவகானமாம் பத்யானமாம் அபியானமாம்.
திருநெல்வேலி மாவட்டம் கல்லடைக்குறிச்சியில் இருந்து அம்பாசமுத்திரம் இடையே அமைக்கப்பட்ட 5 கிலோமீட்டர் புறவழி சாலையில் 50,000 பனை விதைகள் நடும் நிகழ்வு நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி மற்றும் அம்பாசமுத்திரம் ஆகிய 2 நகரங்களில் இருக்கும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் கல்லிடைக்குறிச்சியிலிருந்து அம்பாசமுத்திரம் வரை 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு புறவழி சாலை அமைக்கப்பட்டுள்ளது. மரங்கள் ஏதும் இன்றி இருக்கும் இந்த சாலையில் தற்பொழுது இரு புறங்களிலும் மண் அரிப்புகள் ஏற்படுகிறது. இதனை தடுக்கும் வகையிலும் மரங்களை வளர்க்கும் விதமாகவும் அரசும் தனியார் அமைப்புகளும் ஒன்றிணைந்து மரத்தை நட முடிவு செய்து பனை மரங்களை நட முடிவு செய்தனர். அதன்படி 5 கிலோமீட்டர் தூரம் உள்ள இந்த சாலையினுள் இரு புறங்களிலும் சுமார் 50,000 பனை விதைகள் நடவு செய்யப்பட்டன. நெல்லை மாநகராட்சி மூகாம்பிகை நகர் பகுதி சாலை குண்டும் குழியுமாக இருந்து வரும் நிலையில் 2 தினங்களாக பெய்த மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளித்து வருகிறது.
நெல்லை மாநகராட்சி பாளையங்கோட்டை மண்டலத்திற்குட்பட்ட 37வது வார்டு பகுதியான மூகாம்பிகை நகரில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக பிரதான சாலை குண்டும் குழியுமாக காட்சியளித்து வருகிறது. திருநெல்வேலி தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கும் முக்கிய சாலையாக அமைந்திருக்கும் இப்பகுதியை மாநகராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருந்து வருகின்றனர். தொடர்ந்து பலமுறை அப்பகுதி மக்கள் குண்டும் குழியுமாக இருக்கும் சாலையை சரி செய்திட கோரி மனு அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வருகின்றனர். தஞ்சையிலிருந்து திண்டுக்கல் மற்றும் கிருஷ்ணகிரிக்கு அரவைக்காக தலா 2000 டன் நெல் மூட்டைகள் சரக்கு ரயில் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. தஞ்சை மாவட்டத்தில் செப்டம்பர் மாதம் முதல் குறுவை சாகுபடி செய்யப்பட்ட நெல்மணிகள் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசு செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு உரிய காலத்தில் அனுமதி வழங்காததால் நெல் மூட்டைகள் சேமிப்பு கிடங்குகளில் தேங்கி கிடந்தது. இதனால் போதிய இடவசதி இல்லாமல் நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்ய காலதாமதம் ஏற்பட்டது. இதனால் அறுவடை செய்யப்பட்ட நூல்கள் நேரடி கொள்முதல் நிலையங்களுக்கு வெளிப்பகுதியில் கொட்டி வைத்து விவசாயிகள் பாதுகாத்து வந்தனர். இந்நிலையில் பருவமழை அதிக அளவில் பெய்ததால் நெல்மணிகள் முளைக்க துவங்கியது. இதனால் விவசாயிகள் பெரும் பாதிப்பை சந்தித்த நிலையில் தற்போது 2 சரக்கு ரயில்களில் விவசாயிகளிடமிருந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையம் மூலமாக பெறப்பட்ட 4000 டன் நெல் மூட்டைகள் 2 சரக்கு ரயில்கள் மூலம் அரவைக்காக கொண்டு செல்லப்படுகிறது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள திருவோணம் தாலுகா ஒன்றிய விடுதி பகுதியில் 400 ஏக்கருக்கு மேல் நெல் விவசாயம் செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு 300 ஏக்கர் நெற்பயிர்கள் அறுவடை செய்யப்பட்டது. இந்நிலையில் மீதமுள்ள 100 ஏக்கர் நெற்பயிர்கள் அறுவடை செய்யப்படாமல் உள்ள நிலையில் கடந்த 2 தினங்களாக பெய்து வந்த தொடர் கனமழையினால் நெற்பயிர்களை மழைநீர் சூழ்ந்து பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அழுகி வீணாகியுள்ளது. இதனால் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத கதையாக கதிரறுக்கும் நேரத்தில் பயிர்கள் அழுகி வீணாகி போனதால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்குள்ளாகி உள்ளனர். கடன் வாங்கி செலவுகள் செய்தும் இரவு பகல் பாராது உழைத்தும் பலன் கிடைக்காமல் போனதால் பெரும் கவலையில் உள்ள விவசாயிகள் சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களுக்கு சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் அலர்ட் என சென்னை வானிலை ஆய்வு மையம் வழங்கியது. இந்நிலையில் தர்மபுரி மாவட்டத்தில் காலை முதலே வானம் இருண்ட நிலையில் சாரல் மழை விட்டுவிட்டு பெய்து வந்தது. தர்மபுரி, அரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் தர்மபுரி அடுத்த ஒட்டப்பட்டி ஏரிக்கரை பகுதியில் கால்வாய் ஆக்கிரமிப்பு மற்றும் அடைப்பு காரணமாக ஏரிக்கு தண்ணீர் செல்லாமல் வீடுகளை தண்ணீர் சூழ்ந்ததால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதனை அறிந்த தர்மபுரி MLA SP Venkateswaran குடியிருப்பு பகுதிக்கு சென்று ஆய்வு செய்து JCB இயந்திரம் மூலம் சாலையின் குறுக்கே பள்ளம் தோண்டி ஒட்டப்பட்டி ஏரிக்கு தண்ணீர் வெளியேற்ற நடவடிக்கை மேற்கொண்டார்.
கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த 27ஆம் தேதி அன்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் 41 பேர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நிலையில் இது தொடர்பாக தமிழக அரசு ஒரு நபர் ஆணையம் அமைத்து விசாரணை மேற்கொண்டது. தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் SIT குழு அமைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்ற நிலையில் CBI விசாரணைக்கு உத்தரவிட்ட நிலையில் கரூரில் உள்ள நீதிமன்றத்தில் SIT குழு மற்றும் ஒரு நபர் ஆணையம் விசாரணை கோப்பு ஆணையங்களை சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பாக CBI தரப்பில் பதிவு செய்த FIR ஆவணங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. தீபாவளி விடுமுறை முடிந்த நிலையிலும் திருப்பூர் பள்ளிகளுக்கு பாதிக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வருகை தராததால் வகுப்பறைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. பின்னலாடை தொழில் நகரமான திருப்பூரில் பாதிக்கும் மேல் வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள் சேர்ந்த தொழிலாளர்கள் வசிக்கும் நிலையில் தீபாவளி பண்டிகை கொண்டாட பலரும் குடும்பத்துடன் வெளியூர்களுக்கு சென்று விட்டனர். ஏராளமான பின்னலாடை நிறுவனங்கள் 9 நாட்கள் விடுமுறை அளித்துவிட்ட நிலையில் திங்கட்கிழமைதான் திருப்பூரின் தொழில் நிறுவனங்கள் முழுமையாக இயங்கும். ஆனால் திருப்பூர் மாவட்ட பள்ளிகளுக்கு தீபாவளி விடுமுறை முடிந்து நேற்று மழை காரணமாக விடுமுறை அளிக்கப்பட்டது. ஆனால் பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் பள்ளிகளுக்கு பெரும்பாலான மாணவ மாணவிகள் வரவில்லை. திருப்பூர் மாநகரில் தெருநாய்கள் எண்ணிக்கை அதிக அளவில் நிறைந்து காணப்படுகிறது. ஒவ்வொரு தெருவிலும் 5 அல்லது 10 தெருநாய்கள் சுற்றித் திரிகின்றன. இதன் காரணமாக இருசக்கர வாகன ஓட்டிகள் அவ்வப்பொழுது விபத்தில் சிக்குவதும், அதே போல பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்டோர் வெளியே வர அச்சப்படும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் விவசாய பகுதிகளில் ஆடுகளும் தெருநாய்களும் கடித்துக் கொல்லப்படுகிறது. இதனால் விவசாயிகள் பெரும் இழப்பை சந்திக்கும் நிலையில் தெருநாய்கள் பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்தும் தொடர்ந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகிறது. மாநகராட்சி சார்பில் இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டும் முறையான நடவடிக்கைகள் எதுவும் செய்யப்படாமலும் நாய்கள் பெருக்கத்தை கட்டுப்படுத்த எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதாகவும் தெரிவித்த அப்பகுதி மக்கள் பொதுமக்களின் நலம் கருதியும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்கும் வகையிலும் உடனடியாக நாய்களை பிடித்து இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி காலமானார். அவரது உடலுக்கு மாநிலங்களவை உறுப்பினரும் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான ராஜேஷ்குமார், நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பொன்னுசாமி வியாழக்கிழமை அதிகாலை திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக 108 ஆம்புலன்ஸ் மூலம் நாமக்கல் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு வந்தார். எனினும் மருத்துவமனை வந்தபோது உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். தகவல் தெரிந்து உடனடியாக வந்த மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி, திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜேஷ்குமார், நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் உள்ளிட்டோர் அவரது உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
நாகையில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை சேமிப்பு கிடங்களுக்கு அனுப்பும் பணி தீவிரமடைந்துள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நெல் கொள்முதல் பணி மந்தமாக நடைபெறுவதால் பருவமழையின் காரணமாக நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் பணிகள், கொள்முதல் செய்யப்பட்ட நெல் கிடங்குகளுக்கு அனுப்பும் பணி குறித்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மேலாண்மை இயக்குநர் அண்ணாதுரை, மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாகை VP மாலி, ஆளூர் ஷானவாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் 2000 மெட்ரிக் டன் நெல் சரக்கு ரயில் மூலம் கோயம்புத்தூர் மண்டலத்திற்கு அனுப்பும் பணியையும், சிக்கலில் உள்ள தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழக நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளிடமிருந்து நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்வது, கொள்முதல் செய்யப்படுகின்ற நெல்லின் ஈரப்பதம், தரம், நெல் மூட்டைகளின் எடை போன்றவற்றை அமைச்சர் அதிகாரிகளிடம் கேட்டு ஆய்வு செய்தார்.
நம்ம லாரிகள் மூலமாக நேரடி கொள்முதலிலிருந்து நெல்களை உடனடியாக எடுத்து வர வேண்டும் என்று சொன்னார்கள். அதுக்காக லாரி ஒப்பந்தக்காரரை கூப்பிட்டு அழைத்து பேசினோம். எத்தனை லாரி வச்சிருக்காரு கேட்டோம். சுமார் 350 லாரி வைத்திருப்பதாக சொன்னார். ஒரு டிபிசிக்கு 2 லாரியாவது நாளை முதல் அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். மீதி 100 லாரி மூலமாக அந்த வேகனுக்கு நெற்களை கொண்டு செல்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஓனரை கூப்பிட்டு பேசியிருக்கிறோம். அதாவது இன்னைக்கு மாலைக்குள்ள உங்களுக்கு எத்தனை லாரி இருக்குன்னு கேட்டால் 350 லாரி இருக்குன்னு சொன்னார். 350 லாரிக்கு நீங்க டிரைவர் ஆறாது. அதே மாதிரி 350 லாரிக்கு உண்டான ஆர்சி புக்கை கொண்டாந்து கொடுத்தோம்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு இரவுக்குள்ள கொடுத்துட்டு எந்தெந்த டிபிசிக்கு எந்தெந்த லாரி அனுப்புறீங்கிறத நாளைக்கு நீங்க முடிவு பண்ணி சொல்லணும்னு சொல்லியிருக்கிறோம். இது ஏற்கனவே 2 தடவை வார்ன் பண்ணியாச்சு. இது 3வது தடவை வார்ன் பண்ணியிருக்கிறோம். இல்லாட்டி உங்களுக்கு வேற மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்னு லாரி ஓனரை எச்சரிக்கை இன்னைக்கு விடப்பட்டிருக்கு.
கட்டுவிரியன் பாம்பு கடித்து உயிருக்கு போராடிய பள்ளி சிறுமியை 24 மணி நேரம் கடந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் போராடி உயிரை காப்பாற்றினர். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் அடுத்துள்ள குளவாய்ப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பழனி பாப்பாத்தி தம்பதியரின் மகள் மதுஸ்ரீ, வயது 6, அங்குள்ள அரசு பள்ளியில் படித்து வருகிறாள். திடீரென மதுஸ்ரீக்கு வயிற்று வலி மற்றும் அதற்கு பின் கண்விழி கீழே இறங்குதல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டதால் பதறிப்போன சிறுமியின் பெற்றோர்கள் இலுப்பூரில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். பின்பு அங்கிருந்து திருச்சி உள்ளிட்ட பல்வேறு தனியார் மருத்துவமனைகளுக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர்கள் சிறுமி ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் அவரை காப்பாற்ற முடியாது என கைவிரித்த நிலையில் மீண்டும் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மிகவும் ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த அரசு மருத்துவர் முகமது அலி ஜின்னா உடனடியாக 6 வயது மதுஸ்ரீக்கு மிக கொடிய கட்டுவிரியன் பாம்பு கடித்திருக்கலாம் என்று அனுமானத்தின்படி சிறுமிக்கு பாம்பு கடி எதிர்மருந்து கொடுக்க தொடங்கினார். பல சிரமங்களையும் கடந்து மருத்துவ குழு மொத்தமாக 15 வியால் ASVயை வெற்றிகரமாக முடித்தது. அதன் பிறகு குழந்தை முழுமையாக குணமடைந்து எந்த பக்க விளைவும் இல்லாமல் நலம் பெற்றாள்.
புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மதுஸ்ரீ என்ற 6 வயது பள்ளிக்கு போகும் சிறுமி எங்கள் அறுவை சிகிச்சை பிரிவுக்கு வந்து வயிற்று வலி அப்படின்னு அவங்களோட மாமா கூட்டிட்டு வந்தாங்க. அங்க வந்து அவங்க வயிற்று வலிக்கான காரணம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் நல மருத்துவர்கிட்ட அவங்க அனுப்பிச்சு வச்சாங்க. அங்க பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து கண் இமை ரெண்டுமே வந்து தொங்கி போயிருந்தது. அதை பார்த்துட்டு தான் அவங்க உடனடியா அங்க இருந்த குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் முகமது அலி ஜின்னா வந்து இது பாம்பு கடியா இருக்குமோ சிகிச்சை உடனடியாக அந்த பாம்பு கடிய சிகிச்சைக்கான அந்த ஆன்டி ஸ்னேக் வினோமை அவர் உடனே செலுத்திட்டார் அந்த குழந்தைக்கு. ஆனா இதுல என்னன்னா அந்த குழந்தைக்கு எந்த இடத்துலயுமே வந்து பாம்பு கடித்ததுக்கான அறிகுறியோ வலியோ வீக்கமோ எதுவுமே இல்லை. அந்த குழந்தையும் எதுவும் சொல்ல, வேற பேரண்ட்ஸ் பெற்றோருக்கும் எதுவுமே தெரியல. அந்த கண் இமை தொங்குறத பார்த்துட்டு தான் வந்து அந்த குழந்தைகள் நல மருத்துவர் வந்து அவர் வந்து அதை சந்தேகிச்சு உடனடியா அவர் வந்து அதை சமயோஜிதமா அந்த ஆன்டி ஸ்னேக் வினோமை உடனடியா செலுத்திட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஆன்டி ஸ்னேக் வினோம் வந்து அது குழந்தைக்கு வந்து ஒரு 15 வயல் செலுத்தினதுக்கு அப்புறம் இம்மீடியட்டா அந்த குழந்தை அவ்வளோ நல்லா, இப்போ நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ரெண்டு கண்ணும் நல்லா இருக்கு.
முதுமலை புலிகள் காப்பகம் வனப்பகுதியில் சாலையில் வைக்கப்பட்டுள்ள அறிவிப்பு பலகையில் வரையப்பட்டுள்ள கரடியின் உருவத்தை பார்த்தவாறு உலா வந்த கரடியைக் கண்டு சுற்றுலா பயணிகள் ரசித்தனர். மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் காட்டு யானை, புலி, சிறுத்தை, கரடி, மான், காட்டு மாடு உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் அண்மை காலமாக முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதிகளில் மழை பெய்து வருவதால் வனப்பகுதிகள் முழுவதும் பச்சை பசேல் என காட்சியளிக்கிறது. இதனால் வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் வனவிலங்குகள் சாலையோரங்களில் உலா வருவது அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட மசினகுடி முதல் தெப்பக்காடு செல்லும் சாலையில் வைக்கப்பட்டுள்ள அறிவிப்பு பலகையில் வரையப்பட்டிருந்த கரடியின் உருவத்தை பார்த்தவாறு கரடி ஒன்று சாலையில் சுற்றித் திரிந்ததை அவ்வழியாக சென்ற சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள கிடங்கல் ஏரி நிரம்பி ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் கடந்த 3 நாட்களாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் திண்டிவனம், மயிலம், வானூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் கனமழை காரணமாக தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதோடு அணை, குளம், ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. இதன் காரணமாக திண்டிவனம் அருகே உள்ள கிடங்கல் ஏரி நிரம்பி கலிங்கல் வழியாக வெள்ளம் ஆர்ப்பரித்து ஓடுகிறது. இதனால் திண்டிவனம் இந்திரா காந்தி பேருந்து நிலையம் அருகே உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் அதிக அளவில் சூழ்ந்துள்ளதால் நெடுஞ்சாலைத்துறையினர் ரயில்வே சுரங்கப்பாதையை மூடியுள்ளனர். இதனால் பேருந்து நிலையம் செல்ல வேறு வழி இல்லாமல் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். சாத்தனூர் அணையிலிருந்து 9000 கன அடி தண்ணீர் திறப்பால் விழுப்புரம் எல்லிச்சத்திரம் அணை தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருப்பதால் வட மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சாத்தனூர் அணை வேகமாக நிரம்பி வருகிறது. இதன் காரணமாக அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. எனவே தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் உள்ள மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுகிறது.
சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு 9000 கன அடி நீர் திறந்துவிடப்படுவதால் திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் மாவட்டங்கள் வழியாக பாயும் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே இரு மாவட்டங்களில் ஆற்றின் கரையோரம் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியில் சுமாராக பெய்த மழைக்கே நாகர்கோவில் மாநகராட்சியின் பிரதான சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக 23வது வார்டு செட்டிக்குளம் செட்டித்தெரு சாலை சேதமடைந்துள்ளது. அந்த பள்ளத்தில் தேங்கிய தண்ணீரில் வாகன ஓட்டிகள் ஆபத்துடன் பயணம் செய்யும் வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. மாநகராட்சி நிர்வாகம் ஆயத்த பணியில் இருப்பதாக தெரிவித்த நிலையில் இதுபோன்ற சிறிய மழைக்கே சாலைகள் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. மேலும் சேதமடைந்த பள்ளத்தை சீர் செய்யவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.